வணக்கம் மக்களே. இது வந்து நல்ல பாம்பு குட்டி. இது எப்படி வந்துச்சு அப்படின்னா, இது வந்து விறகு கடை. இந்த விறகு கடையில் விறகு ஏற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க. லாரியில் லோடு ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது அந்த நண்பர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கட்டையை தூக்கி மேலே ஏற்றி பார்த்துருக்காங்க. ரெண்டு குட்டி கீழே விழுந்திருக்கு. அதில் ஒரு குட்டி எங்கிட்டு போணுச்சுன்னு அவங்களுக்கே தெரியலை. அப்புறம் அவங்க தகவல் சொல்லியிருந்தாங்க. அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து நம்ம அந்த இடத்துல ஒன்றுமே இல்லை, அதனால் ஒரு வாட்ரு can இருந்துச்சு. அந்த வாட்ரு கேனை எடுத்து அதில் இந்த பாம்பை பிடிச்சி கொண்டு போய் யாரும் மனிதர்கள் இல்லை அதிகம் இல்லாத பகுதியாக பார்த்து, நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டு போய் இந்த பாம்பை கொண்டு போய் காப்பாற்றி கொண்டு போய் விட்டோம். இது மாதிரி பாம்புகள் எங்கேயாவது வீட்டருகே இருந்துச்சு, மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்துச்சுன்னா அதை அடித்து கொன்றாதீங்க. வனத்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் தகவல் கொடுங்க. அவங்க இதை பிடிச்சி கொண்டு போய் விட்டுருவாங்க. மனித உயிரும் காப்பாற்றப்படும், இந்த பாம்புகளும் காப்பாற்றப்படும். இந்த பாம்புகள்னால நம்மளுக்கு நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. அது அதிகமாக நம்மளுக்கு நன்மைகள் உண்டு. அதனால் அடித்து கொன்றாதீங்க. நன்றி, வணக்கம்.